விக்கிரவாண்டியிலும் அண்ணா அறிவாலயத்திலும் திமுக தொண்டர்கள் தங்களுடைய மகிழ்ச்சி கொண்டாட்டத்தை, வெற்றி கொண்டாட்டத்தை அரங்கேற்றி வருவதையும் தற்போது திரையில் நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நம்மோடு தொலைபேசி வாயிலாக திமுக அமைப்பு செயலாளர் திரு RS Bharathi இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் திரு பாரதி. வணக்கம்.
ஹலோ, வணக்கம்.
வணக்கம். இப்ப விக்கிரவாண்டி தேர்தல் முடிவுகள், வாக்கு எண்ணிக்கை முடிவுகள் வந்துகிட்டு இருக்கு. 9வது சுற்று நடந்துகிட்டு இருக்கும் போதே திமுக 32,000 வாக்குகள் முன்னிலையில இருப்பதை, வெற்றி வித்தியாசத்தில் இருப்பதை பார்க்க முடிகிறது. இந்த முன்னிலை முகத்தை, வெற்றி முகத்தை திமுக எப்படி பார்க்குது?
இந்த இடைத்தேர்தலை பொறுத்த மட்டும் ரூலிங் பார்ட்டிக்கு மிகப்பெரிய சேலஞ்சுக்கு மத்தியில் இந்த இடைத்தேர்தல் நடைபெற்றது. இந்த இடைத்தேர்தல் நேரத்தில் தான் கள்ளக்குறிச்சி சம்பவமும் சென்னையிலே ஒரு கொலையும் நடைபெற்று இந்த ரெண்டையும் எதிர்கட்சிகள் மிகப்பெரிய பூதாகரமாக ஆக்கி 40க்கு 40 பாராளுமன்ற தேர்தலில் திமுக அணிக்கு கிடைத்த வெற்றியை எப்படியும் இந்த இடைத்தேர்தலை பறித்து விட வேண்டும் என்ற ஒரு கெட்ட நோக்கத்தோடு மிகப்பெரிய சதித்திட்டத்தோடு செயல்பட்டார்கள். ஆனால் இவற்றுக்கு மத்தியில், ஏன்னா மற்ற இடைத்தேர்தலாம் வேற, கடந்த காலங்களில் நடைபெற்ற இடைத்தேர்தலுக்கும் இந்த தேர்தலுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை நாம் பார்க்க வேண்டும். எந்த இடைத்தேர்தல் நேரத்திலும் ரூலிங் பார்ட்டிக்கு இப்படிப்பட்ட ஒரு சேலஞ்ச் வந்தது கிடையாது. ஆனால் இந்த தேர்தலில் வந்தது. ஆனால் அதையும் மீறி இப்பொழுது 32,000 வாக்கு வித்தியாசத்திலே திமுக வெற்றி முகத்தை தேடி சென்று கொண்டிருக்கிறது என்றால் தமிழ்நாட்டு மக்கள் தொடர்ந்து தளபதி மு க ஸ்டாலினுடைய கரத்தை வலுப்படுத்த வேண்டும், இந்த ஆட்சிக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்ற ஒரு அங்கீகாரத்தை தான் கொடுத்திருக்கிறார்கள் என்பதை இந்த முடிவுகள் தெரிவிக்கின்றன. ஆக இதை பார்த்த பிறகாது இது போன்ற சதி திட்டங்கள், பொய் பிரச்சாரங்கள் செய்வதை எதிர்கட்சிகள் நிறுத்திக் கொள்வது நன்கு நல்லது.
இந்த தேர்தல் முடிவுகள் வந்துகிட்டு இருக்கும் போதே திமுக முன்னிலை முகத்தோடு இருக்கக்கூடிய நிலையில பாட்டாளி மக்கள் கட்சியோ, நாம் தமிழரோ, இல்ல அதிமுக ஆதரவாளர்கள் ஒரு சிலரோ இது பணத்தினால் கிடைக்கப்பெற்ற வாக்குகள், பணத்தை அளித்து அவர்கள் இந்த வெற்றியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற குற்றச்சாட்டையும் விமர்சனத்தையும் சேர்த்து வைக்கிறாங்களே, அதை எப்படி பாக்குறீங்க?
இது தொடர்ந்து அவர்கள் சொல்லுவதுதான். தேர்தல் கமிஷன் அவர்கள் கையில் இருக்கிறது. அப்சர்வர்கள் தேர்தல் கமிஷன் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறார்கள். தேர்தல் RK நகர் தேர்தலிலே தேர்தல் நிறுத்தியதை போல இந்த தேர்தலிலே அவர்கள் நிறுத்தியிருக்கலாம். அப்படி தவறு நடந்திருந்தால் ஏன் செய்யவில்லை? ஆக தேர்தல் கமிஷன் மீதே அவர்கள் குறை சொல்கிறாரா என்பதையும் தெளிவுபடுத்த வேண்டும்.